தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. ஏய் தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. கம்பங்கூழில் போட்ட உப்பு கஞ்சி எல்லாம் சேர்தல் போல கண்ட போதே இந்த மூஞ்சி நெறிஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள. நாக்கில் மூக்கையே தொட்டவன் நானடி, பார்வையால் உசுரையே தொட்டவ நீயடி. ஓ அக்கைய மூக்கையே தொட்டவ நானடி, பார்வையால் உசுரையே தொட்டவ நீயடி. ஏ தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. ஏய் தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. கம்பங்கூழில் போட்ட உப்பு கஞ்சி எல்லாம் சேர்ந்த போல கண்ட போதே இந்த மூஞ்சி நிறைந்து போச்சு நெஞ்சுக்குள்ள. நாக்கில் மூக்கையே தொட்டவ நானடி, பார்வையால் உசுரையே தொட்டவ நீயடி. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமனை அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. ஓ நானா.